ஆலயத்திற்குள் இருந்து சிம்ம வாகனத்தில் எழுந்தருளிய அம்மன் காளி உருவத்துடன் ஆவேசமாக வெளியில் வந்தாள். காளியின் திருவுருவத்தை பார்த்த பக்தர்கள் மெய்சிலிர்த்து கூக்குரலிட்டனர். காட்டேரி வேடமிட்டவர்கள் ஆவேசமாக ஆடிக்கொண்டே மயானத்திற்கு சென்று பூஜைகள் நடத்தி கிழங்கு, அவரை, முட்டை, சோறு என்று அனைத்தும் கலந்து சூறையாக வீசிக்கொண்டிருந்தனர். எங்கு பார்த்தாலும் ஒரே கூக்குரல். தாரை தப்பட்டை ஒலியும் சேர்ந்து கொண்டு காதை செவிடாக்குவதைப் போல இருந்தது. கூட்டத்தில் தன் மகளை தொலைத்த ஒரு பெண் அவளை தேடிக்கொண்டு அங்கும் இங்கும் ஓடினாள். பெற்ற மனம் பதை பதைத்தது. ஐயோ, இவ்வளவு பேருக்கு நடுவுல அவளை எங்க போய் தேடுவேன் என்று பதறிய அந்த தாயின் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்தது. அப்போது உடுக்கை மற்றும் தாரை தப்பட்டை ஒலியுடன் சேர்ந்து கர்ண கடூரமாய் பாடல் ஒலிக்கத் தொடங்கியது. அந்த சொடல கரையில நடனம் கொண்டாலே தந்தான தான, அம்மா சூறையாடி ஓடி வராளே தந்தான தான, அம்மா நீ பிரம்ம கபாலம் சூடினியே தந்தான தான, மலையனூரா புங்கவனத்தா பொண்ணு சடச்சி காலதேவி அம்மா பித்து பிடிச்சி ஆடி வர்றாளே. பக்தி பெருக்கில் ஓடிய மக்கள் கூட்டத்தின் வேகத்தினால் அந்த பெண் தடுமாறி கீழே விழுந்தாள். அவளை மிதித்து கொண்டு சிலர் ஓடினார்கள். அந்த பெண்ணின் உடல் முழுவதும் காயங்கள் ஏற்பட்டு அவளுக்கு கடுமையான வலி ஏற்பட்டது. அப்போது அங்கே சற்று உயரமான மற்றும் பருமனான ஒருவன் ஒரு குடத்தில் இருந்து மஞ்சள் நிறத்தில் பாலாடையை எடுத்து தின்று கொண்டிருந்தான். வாய் முழுவதும் பாலாடை ஒட்டி கொண்டிருக்க கீழே விழுந்த இந்த பெண்ணை பார்த்தவுடன் ஓடி வந்து கூட்டத்தை விலக்கி இவளை தூக்கிவிட்டான். பிறகு இந்த பெண்ணை பார்த்து சத்தமாக, இந்தாமா, உன் பொண்ணு அங்க மயானத்துல இருக்கா, போய் சீக்கிரம் பாரு என்றான். இதை கேட்டவுடன் மயானத்தை நோக்கி வேகமாக ஓடிச் சென்ற அந்த பெண் அங்கே தன் 13 வயது மகள் பிணத்தின் சாம்பலை அள்ளி தின்று கொண்டிருந்ததை பார்த்து விக்கித்து நின்றாள். அந்த சிறுமியும் தன் தாயை பார்த்து விகாரமாய் சிரித்தாள். அதே நேரத்தில் எங்கிருந்தோ அலறியபடி ஒரு பெண் ஓடி வந்தாள். அவள் மயில் தோகையும் கொக்கின் சிறகுகளையும் அணிந்து கொண்டு காளியின் வேடத்தில் இருந்தாள். அவள் தன் வாயால் ஒரு சேவலின் கழுத்தை கடித்து பிடித்தபடி இருந்தாள். அந்த சேவலின் ரத்தம் அந்த காளி வேடமிட்ட பெண்ணின் வாயில் வழிந்து கொண்டிருந்தது. பிறகு அந்த காளி வேடமிட்ட பெண் அந்த சேவலை துப்பிவிட்டு ஓங்காரமாய் கூக்குரலிட்டபடி கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த சிறுமியின் தலையை காலால் நசுக்கினாள். ஐயோ வேதா என்று அலறியபடியே எழுந்தாள் மைத்ரேயி. அவள் உடல் முழுவதும் வேர்வையால் நனைந்திருந்தது. அவளுக்கு அருகில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்த வேதாவை தேடினாள். அவள் அங்கு இல்லாததால் அவளை தேடிக்கொண்டு அறையை விட்டு வெளியில் வந்தாள். அப்போது டாக்டர் சுந்தர மகாலிங்கத்தின் அறையில் லைட் வெளிச்சத்தை பார்த்து அங்கு சென்றாள். அங்கு வேதா ஒரு புத்தகத்தை படித்துக் கொண்டிருந்தாள். அருகில் சென்று அவளை மெதுவாக அணைத்துக் கொண்டு, தூங்கலையா, என்ன புக் இது என்று சைகையாலேயே கேட்டாள்.
அதற்கு வேதா புன்னகையுடன் அவள் கையில் இருந்த புத்தகத்தின் அட்டையை திருப்பிக் காட்டினாள். அதில் அந்த புத்தகத்தின் பெயர் பிரம்ம புராணம் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. மைத்ரேயி சோர்வாக சுந்தரத்தின் அறையில் இருந்த ஈசி சேரில் அமர்ந்தாள். நாள் முழுவதும் வேலை செய்த களைப்பினால் இன்று கொஞ்சம் சீக்கிரமாகவே உறங்கச் சென்றிருந்தாள். இந்த பயங்கர கனவால் அவளுடைய உறக்கம் கலைந்து விட்டது. உறக்கத்திலிருந்து சட்டென்று விழித்ததால் அவளுடைய தலையும் விண் விண் என்று வலித்துக் கொண்டிருந்தது. நெற்றியை தடவியபடியே, என்ன இது, இப்படி ஒரு கனவு, அதுவும் ஒரே வாரத்தில் இது இரண்டாவது தடவை என்று யோசித்தாள். ஒருவரது கனவுகளுக்கும் அவரது வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்வுகளுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு என்பதில் அவளுக்கு அபார நம்பிக்கை இருந்தது. அவளுடைய அண்ணன் மோகனிடம் கூறினால் தேவையில்லாமல் பயப்படுவார் என்பதால் இதை பற்றி யாரிடம் கேட்பது என்று யோசித்தாள். அப்போது மறுநாள் சுந்தரம் ஹாஸ்பிட்டலருக்கு முழு உடல் பரிசோதனைக்கு வருவதாக பேராசிரியர் முகிலன் கூறியது நினைவிற்கு வரவே இதை பற்றி விசாரிப்பதற்கு அவர்தான் சரியான ஆள் என்று நினைத்தாள். அதே நேரம் சென்னை OMR நடை மேம்பாலத்தில் நின்று கொண்டிருந்த மீராவின் கழுத்தை இறுக்கி பிடித்த ஒருவன் தன் மற்றொரு கையில் இருந்த கத்தியால் அவளுடைய அடிவயிற்றில் வேகமாக குத்த முயன்றான். அடுத்த நொடி அவன் அலறிக்கொண்டே கத்தியை கீழே போட்டுவிட்டு தன் இரண்டு கைகளால் தன் உயிர் ஆதாரத்தை பிடித்து கொண்டு மண்டியிட்டான். உடனே மீரா அவளது இரு கரங்களால் மண்டியிட்டவன் தலையை பிடித்து வேகமாக ஒரு சுழற்று சுழற்றினாள். நிலை குலைந்து கீழே விழுந்தவனின் உடல் தானாக துடித்துக் கொண்டிருந்தது. உடனே இன்னொருவன் மீராவை தகாத வார்த்தைகளால் திட்டியபடி அவளை நோக்கி பாய்ந்தான். அவன் சற்று அருகில் வந்தவுடன் மீரா தன் உடலை சற்று பக்கவாட்டில் சாய்த்து தன் வலது காலை 45 டிகிரியில் வேகமாக தூக்கினாள். அவளது வலது காலால் மின்னல் வேகத்தில் அவனுடைய தாடையில் உதைத்ததால் தலை திரும்பி கீழே விழுந்தான் அவன். இப்போது அவளை நோக்கி வேகமாக ஓடி வந்தனர் இரண்டு பேர். அவர்களிடமிருந்து தப்பித்து ஓடுவதைப் போல எதிர் திசையில் சில அடிகள் ஓடியவள் அதே வேகத்தில் அங்கிருந்த இரும்பு சுவற்றில் கால் வைத்து எம்பி 360 டிகிரி கோணத்தில் தன் வலது காலை சுழற்றினாள். அவளை துரத்தி கொண்டு வந்த இரண்டு பேரில் ஒருவன் அவளது காலால் உதைப்பட்டு தலை திரும்பி விழுந்தான். இன்னொருவனின் கையை பிடித்து வேகமாக இழுத்து தன் காலால் அவனுடைய காலை இடறிவிட்டு அந்த நடை மேம்பாலத்தின் படிகளில் தள்ளிவிட்டாள். அவனுடைய முகம் படிகளில் மோதி சதை கிளிய உருண்டு கொண்டே கீழே சென்றான் அவன். அதே நேரம் நடை மேம்பாலத்தின் மறுபக்கத்தில் ஒருவனை அடித்து கீழே தள்ளிய பிரகதீஷ் இன்னொருவனுடன் போராடிக் கொண்டிருந்தான். ஜானும் அவன் பங்கிற்கு ஒருவனுடன் கட்டி புரண்டு கொண்டிருந்தான். இப்போது மீராவை நோக்கி தன் கையில் இருந்த கத்தியை வீசினான் ஒருவன். அதை லாவகமாக பிடித்து மீண்டும் அந்த கத்தியை அவனை நோக்கி வீசினாள். அது அவனுடைய அடிவயிற்றில் ஆழமாக இறங்கியது. மறுபக்கம் பிரகதீஷும் ஜானும் சேர்ந்து மூன்று பேரை போராடி வென்றுவிட்டு மீராவை நோக்கி வந்தனர்.
இப்போது மீராவிற்கும் அவளது நண்பர்களுக்கும் இடையில் ஒருவன் மட்டும் நின்று கொண்டிருந்தான். ஒரு வினாடி இரண்டு பக்கமும் பார்த்தவன் கத்தியை எடுத்துக்கொண்டு பிரகதீஷின் மேல் பாய்ந்தான். அதற்குள் வேகமாக முன்னேறி வந்த மீரா அவனுடைய காலை பிடித்து இழுத்து அதே வேகத்தில் மறுபக்கத்தில் எறிந்தாள். அவன் அந்த மேம்பாலத்தின் மேலிருந்து அலறியபடி கீழே ரோட்டில் விழுந்தான். இந்த நிகழ்வை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த சிலர் அவர்களுடைய செல்போனில் வீடியோவாக பதிவு செய்து கொண்டிருந்தனர். அதை பார்த்த ஜான் கோபமாக, வெக்கமே இல்லாம செல்போன்ல ரெக்கார்ட் செஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க, ஒரு பொண்ணு ஆபத்துல இருக்காளே, ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் கொஞ்சம் கூட இல்ல பாரு என்றான். அப்போது மீரா இவர்களை பார்த்து, காய்ஸ் are you okay என்று கேட்டாள். ஆனால் ஜானையும் பிரகதீஷையும் பார்த்தாலே அவர்கள் இருவருக்கும் உடல் வலிக்கிறது என்பதை புரிந்து கொண்டாள். இருவரையும் அழைத்து கொண்டு மேம்பாலத்திற்கு மறுபக்கம் வந்தாள். அப்போது அவள் தினமும் தெருநாய்களுக்கு போடுவதற்காக பிஸ்கட் வாங்கும் தள்ளுவண்டி கடைக்காரர் வண்டியுடன் நின்று கொண்டிருந்தார். அவரிடம் சென்று 2 தண்ணீர் பாக்கெட்டுகளை வாங்கி ஜானிடமும் பிரகதீஷிடமும் கொடுத்தாள். சில்லுன்னு இருக்கு, முகத்திலையும் வலிக்கிற இடத்துலையும் வச்சிக்கோங்க. ஆமா, உங்களை யாரு பெரிய ஹீரோ மாதிரி அங்க வர சொன்னது என்றாள். அதற்கு ஜான், நீ இந்த காட்டு காட்டுவேன்னு எங்களுக்கு எப்படி தெரியும் என்றான். மேலும் பிரகதீஷை பார்த்து, அவனுங்க கிட்ட அடி வாங்கினது கூட வலிக்கலடா, ஆனா கடைசியா இருந்த ஒரு ரவுடி பைய மீரா பக்கம் போகாம நம்ம பக்கம் வந்தான் பாரு, அதை நினைச்சாதான்டா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு என்றான். அதுக்கென்ன என்ற பிரகதீஷை பார்த்து, டே லூசு, மீராவை அடிக்கிறது கஷ்டம், நம்ம ரெண்டு பேரையும் சமாளிக்கிறது ஈஸின்னு நினைச்சிருக்கான் பாரு, அதுதான்டா ரொம்ப கேவலமா இருக்கு என்ற ஜானின் தோளை ஆதரவாக பிடித்த மீரா அவனை பார்த்து சலனமின்றி, 2 தடவை டேக்வாண்டோ நேஷனல் சாம்பியனா என்றாள். அப்படியா? எந்த பேப்பர்லையும் உன்னை பத்தி படிச்சதா ஞாபகம் இல்லையே. ஜான், இங்க ஒரு பொண்ணோட சாதனையை உண்மையா பாராட்டுறவங்க ரொம்ப கம்மி. யாரை பத்தி பேசணும், எந்த செய்தியை வெளியிடணும்னு எல்லாமே ஒரு லாப கணக்கோட தான் நடக்குது. அப்போது பிரகதீஷ், மீரா, உன்னை சுத்தி என்ன நடக்குது? அவனுங்க உன்னை எப்படியாவது கொன்னுடணும்னு வெறியோட வந்திருக்கானுங்க என்றான். அவனுடைய கேள்விக்கு பதில் சொல்லாமல் அந்த தள்ளுவண்டிக்காரனிடம் வாட்டர் பாக்கெட்டிற்கு பணத்தை கொடுத்துவிட்டு மீதி சில்லறையை வாங்கி கொண்டிருந்தாள் மீரா. அந்த தள்ளுவண்டிக்காரன் கொடுத்த சில்லறை நோட்டு ஒன்றில் RTMII என்று பென்சிலால் எழுதப்பட்டிருந்தது. அப்போது அந்த நோட்டை வெடுக்கென்று பிடுங்கி அவனுடைய பாக்கெட்டில் வைத்து கொண்ட ஜான் கோபமாக மீராவை பார்த்து, ரூபா நோட்டுல கண்டவன் கண்டதை எழுதியிருப்பானுங்க, அதை விட்டுட்டு இப்ப பிரகா கேட்டதுக்கு பதில் சொல்லு. உடனே மீரா கோபமாக, ஜான், அந்த நோட்டை குடு என்றாள். அப்போது அவளுக்கு அருகில் நின்று கொண்டிருந்த அந்த தள்ளுவண்டிக்காரன் வேகமாக அவனுடைய வண்டியை தள்ளிக்கொண்டு அந்த இடத்தை விட்டு சென்றான். ஜான், விளையாட்டில்லை இது, அந்த ரூபா நோட்டு ரொம்ப முக்கியம், முதல்ல அதை என்கிட்ட கொடு என்றாள் மீரா கோபமாக.
அதே நேரத்தில் ரோந்து சென்று கொண்டிருந்த ஒரு காவல் வாகனம் இவர்களுக்கு அருகில் வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கிய ஒரு பெண் காவலர் மீராவை பார்த்து, போலாமா என்றார். உடனே மீரா ஜானிடம் மெதுவாக, அந்த நோட்டுல இருக்கிறத அழிச்சிடு என்று கூறிவிட்டு அந்த ஜீப்பில் ஏறிக்கொண்டாள். அப்போது, மேம், எதுக்கு மீராவை கூட்டிக்கிட்டு போறீங்க என்று கேட்டுக்கொண்டே வந்த பிரகதீஷை பார்த்து, இவங்க எனக்கு தெரிஞ்சவங்க தான், thanks for your concern என்றாள் மீரா. பிறகு மீராவை ஏற்றிக்கொண்டு அந்த போலீஸ் ஜீப் அங்கிருந்து சென்றது.